ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு பிடிச்ச பால்கொழுக்கட்டை செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. எல்லாம் ப்ரிப்பேராக எடுத்து வச்சுருக்கேன், போய் செய்ய வேண்டியது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி பால்கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வந்து இடியப்ப மாவு இருக்குல்ல, அந்த பச்சரிசி மாவையே எடுத்தாச்சு. அதில் வந்து இளம் சூடில் சுடுதண்ணி காய வச்சுக்கிட்டு அதில் உப்பு போட்டு இது மாதிரி பக்கத்தில் கலந்து அப்படியே உருட்டி பிசைஞ்சு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் இது மாதிரி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் இழுத்துக்கிட்டு இந்த மாதிரி நீள நீள சைஸில் இப்படி தேய்ச்சி விட்டோம்னா அழகாக வந்துடும் பூ பூவாக. என்ன ஒரு விஷயம்னா, இதில் வந்து இந்த பால் கொழுக்கட்டை உருட்டுறது இருக்குல்ல, இது ஒரு ஆளாக கண்டிப்பாக வந்து செய்கிறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செஞ்சோம்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதை உட்காந்து பொறுமையாக தான் செய்ய முடியும். டக்கு டக்குன்னெல்லாம் செய்ய முடியாது. நம்ம முறுக்கு கட்டை இருக்குல்ல, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முறுக்கு கட்டை எடுத்துக்கிட்டு நீளமாக புழிஞ்சு புழிஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணிக்குவாங்க சிசரை கையில் வச்சுக்கிட்டு. அது வந்து அந்த முறுக்கு அளவு உள்ளதில் தான் வரும். ஆனால் பால் கொழுக்கட்டைக்கு எப்போவுமே வந்து இந்த மாதிரி நம்ம கையில் உருட்டிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு குட்டி குட்டியாக உருட்டி போட்டோம்னா நல்லா வரும் பார்க்குறதுக்கு. இது நம்ம ஒன்று போலையும் உருட்டலாம். சில சமயம் அவசரம் தான் இதுவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக நீள நீளமாக டக்கு டக்குன்னு உருட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். இது இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி எடுத்துகிட்டு கையில் எதுவுமே இல்லை. நான் பாருங்கள், கையில் எண்ணெய் தேய்க்கலை, எதுவுமே தேய்க்கலை, வெறும் இடியப்ப மாவு உப்பு தண்ணி தான். எப்படி இருக்குது பாருங்கள், மாவு நல்லா பொத பொதன்னு இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு கொல கொலன்னு கையில் ஒட்டிக்கிட்டு வராது. அது பார்க்கையிலே அதுக்கு தான் கரெக்டாக வந்து கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு பதம் வச்சுக்கணும். இது மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் நம்ம தேய்ச்சி தேய்ச்சிருப்போம்ல, அந்த உருண்டை உருட்டின இடத்துலலாம் அப்படியே இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சைடு ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையேன்னு வரும். அப்போ இந்த மாதிரி உருட்டையில் வேகமாக உருட்டையில் அந்த மாவு பசை பிசு பிசுன்னு இருக்கும். அந்த நேரம் ஒரு வாட்டி கையை கழுவி கழுவிக்கிட்டு இது மாதிரி உருட்டணும், திரும்ப உருட்டணும். இப்போ வந்து இந்த பக்கம் ஒரு பெரிய நான் இட்லி சட்டியவே இன்றைக்கி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பால் கொழுக்கட்டைக்குங்கிறதுனால நல்லா ரே இந்த கப்பில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து அப்படியே எல்லாம் இதுவாக வறுப்போம்ல, கருகி போயிடாத அளவுக்கு வறுத்துருவோம். நல்லா வாசம் வரும்ல, வாசம் வந்த உடனேயே இது பண்ணிடுவோம். ஏன்னா ரொம்ப செவந்து இதுவன்னெல்லாம் வேண்டாம் இது பால் கொழுக்கட்டைக்கு. நான் வந்து அந்த பக்கம் பாதி உருட்டிக்கிட்டு இருக்கையில் என்ன பண்ணிட்டேன்னா இன்றைக்கி இதை வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். வறுத்துட்டு இந்த சட்டியிலேயே தண்ணியை ஊற்றி வேக விட்டுருவோம் அப்படிங்கிறனால இதில் டக்குன்னு நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எப்பவும் என்ன பண்ணணும்னா அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி கருகியும் போயிடாத அளவுக்கும் வறுத்துக்கிறணும். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவோம். நிறைய நீங்கள் படக்குன்னு ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணி அப்படியே தெரிச்சிரும். எப்போவுமே சூடோட ஊற்றையில் அடுப்பை குறைச்சிடணும். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை மோந்து ஊற்றிடுவோம். நான் வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி பால் கொழுக்கட்டைங்கிறனால நல்லா அரை சட்டி அளவுக்கே தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மோந்து ஊற்றி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதில் இந்த மாதிரி எத்தனை கப்பு மோந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். இதை அப்படியே எங்கிட்ட வேக விட்டுருவோம். தண்ணி நம் போதுமான அளவு இது பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரையில் கொதித்து நல்லா வரையில் பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் ஓரத்தில் வந்துடும். இதை ஃபுல்லாக எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா எல்லாமே போயிடும். முறை முறையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எடுத்துட்டு நல்லா இது பாட்டுக்கு கொதித்து அப்படியே கலந்து வேகட்டும். நான் இதுக்கு வேறு எதுவுமே இது பண்ணலை, அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பக்கத்து உருட்டி உருட்டி பால் கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி உருட்டி வச்சுருக்கேன்னு பாருங்கள் பால் கொழுக்கட்டை. சில பேர் நல்லா குட்டி குட்டியாக அரிசி அரிசியாலாம் உருட்டுவாங்க, பார்க்க ஆசையாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு ஆளாக உருட்டிக்கிட்டு இருந்தேன்னா அதனால் எனக்கு ரொம்ப நாள் வேறு ஆகிட்டு, எனக்கு தெரிஞ்ச வரையிலும் உருட்டி வச்சுருக்கேன். கொழுக்கட்டை எப்படி இருக்குது, பல வருடங்களுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இருந்த மாவு வந்து ரெண்டு தட்டுலையும் தனித்தனியாக இது பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குது. இது கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி அகலமான தட்டில் வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக பரப்பி விட்டோம்னா தான் நல்லாயிருக்கும், காஞ்சி இது பண்ணியிருக்கும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி சத்தோடு இருந்துச்சுன்னா பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு நீங்கள் எடுக்கையில் ஒன்று விட ஒன்று வரவே வராது. இப்போ பருப்பை பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வெந்து மசிகிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த நேரம் லேசாக உப்பு போடுவோம். நம்ம வீட்டில் எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் நான் வந்து உப்பு தான் போட்டு தான் செய்வேன். சில பேர் ஸ்வீட்டுக்கெல்லாம் எதுக்கு உப்பு போடுறீன்னு கேட்பாங்க. உப்பு போடலைன்னா சப்புன்னு இருக்கும். அதனால் லைட்டாக உப்பு போட்டால் தான் தூக்கலாக இருக்கும். இப்போ உப்பையும் போட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பால் கொழுக்கட்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து நான் தனியாலாம் வைக்க மாட்டேன். எப்போவுமே இந்த இந்த மாதிரி சட்டியில் போடையில் டேரெக்டாக இதிலையே சேர்த்துருவேன். இதில் சேர்க்கையில் என்ன பண்ணணும்னா நம்ம எப்போவுமே ஒன்று ஒன்றா தள்ளி விடணும். ஒன்று ஒன்றானா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றாலாம் தள்ள வேணாம். கொஞ்சோண்டு முதல்ல ஒரு ஒரு பக்கமாக தள்ளி விட்டுக்கிட்டு வருவோம் சொல்லுவோம்ல, அது மாதிரி தள்ளி விட்டுட்டு இப்படி தட்டை வந்து லைட்டாக அடித்து தட்டுனீங்கன்னு வச்சுங்களே, பொது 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 பொதுன்னு அதுவாக விழுக ஆரம்பிச்சிடும். ஏகும் பரவுன மாதிரி இந்த மாதிரி தட்டி விட்டுவிட்டு இது பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் முதல்ல வந்து தட்டி விடுவோம். ஏன்னா எனக்கு கை பிடிக்கிறதுக்குள்ள இடத்துக்கு வந்து கீழே அந்த பக்கம் வந்து சிந்திரும். நான் டபக்குன்னு தட்டுனேன்னா அதுக்காக முதல்ல ஓரத்தை பூரா எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே சென்டரில் நேராக கையை வச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தள்ளி விட்டோம்னா ஃபுல்லாக வந்து நீ கொட்ட ஆரம்பிச்சிரும் பாருங்க. அப்படியே இதுக்கெல்லாம் இனி ஒன்று ஒன்றாலாம் த இது பண்ண வேணாம். என்ன ஒரே இடத்துல கும்மியெல்லாம் கொட்டக்கூடாது, ஏகும் பரவுன மாதிரி கொட்டி விடணும். அப்படி தள்ளையிலேயே இது பாருங்கள், அப்படி லைட்டாக ஒரு இடத்துல தள்ளி விட்டோம்னாவே அழகாக வந்து பூ மாதிரி கொட்டிடும். அதில் ஒட்டாமல் வருது பாருங்கள்.
இதை பால் கொழுக்கட்டைக்கு வந்து இந்த மாதிரி தான் போட்டு விடணும். இந்த மாதிரி போட்டோம்னா வந்து நல்லாயிருக்கும், கரையாமல் கொள்ளாமல் இருக்கும். இதில் கரையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கரண்டியை போட்டு உடனே கிண்டக்கூடாது. இதில் இப்போ முக்கால் வாசிக்கு மேலே வந்து பால் கொழுக்கட்டையை நம்ம தட்டிட்டோம் பாருங்களேன். இப்போ இன்னொரு தட்டு வேறு அந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் நம்ம கொட்டிக்கிட்டு வரையிலேயே நான் வந்து எப்படின்னா சுற்றி தான் கொட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான், எத்தனை பேர் சொல்லுவாங்க சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ இன்னொரு தட்டில் உள்ளதையும் இது மாதிரி எடுத்து தட்டி விட்டுருவோம். சுற்றியே தட்டுவோம், ஒரே இடத்துல கொட்டாதியை. கொட்டினீங்கன்னா குமிச்ச மாதிரி அப்படியே கெட்டியாக வர சொல்லுவோம்ல, அது மாதிரி பிடிச்சிக்கிறோம். சிலர்லாம் அவிச்சு புட்டு கூட சேர்த்துக்குவாங்க பால் கொழுக்கட்டைங்கிறத. நான் வந்து இதில் தான் டேரெக்டாக விற்கிறது. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாவு சத்து இறங்கையில் செமையாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அப்படியே விட்டுறணும். கை போடாமல் கரண்டி போடாமல் விட்டுறணும். இங்கே பாருங்கள், அந்த மாதிரி கொதிச்சு வருது பாருங்கள். அந்த மாவு எல்லாம் இது பண்ணிட்டு இது மாதிரி நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும் கொதிச்சு. அதுக்கப்புறம் தான் கரண்டி போடணும். கரண்டியுமே நம்ம போடையில் எப்படின்னா டபக்குன்னு வந்து ஒரு கிண்டு மாதிரி கிண்டுறோம்ல, அது மாதிரியெல்லாம் கிண்டக்கூடாது. பொறுமையாக அது பண்ணணும். இப்போ இந்த பக்கெட்டு அதுக்குள்ளேயே நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து இடித்து பொடிச்சு எடுத்து வச்சிட்டேன். அதே மாதிரி அரை மூடி தேங்காய் நல்லா நைஸாக துருவி எடுத்தாந்து வச்சுருக்கேன். வெள்ளை அந்த இது இல்லாமல் கருப்பு இருக்கும்ல, உள்ளே உள்ள அடி தேங்காய் இருக்கும்ல, அதில் இல்லாமல் வெள்ளை வெள்ளையர்னு. இது கூட சேர்க்குறதுக்கு ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் டப்பா வாங்கினபடியே இருந்துச்சு, அதுலேயே அந்த டப்பாயில் உள்ள ஏலக்காயை நுணுக்கிட்டு அப்படியே அந்த பாக்ஸ்லேயே கொட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை இது மாதிரிங்க கிண்டணும். இது மாதிரி கிண்டும் போது தான் நம்மளுக்கு வந்து பால் கொழுக்கட்டை வந்து உடையாமல் வரும். பாருங்கள், நாங்கள் நாங்கன்னு ஒன்று ஒன்றா போட்டிருந்ததுனால எல்லாம் மொத்தமாக இல்லாமல் தனித்தனியாக இருக்குது. சில ஒரே ஒரு இடத்துல ஒரு இதுவாக வந்துச்சுல, அது வந்து அப்படியே இது பண்ணிடும் பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துடும். இதெல்லாம் ஊரில் இருக்கையில் சாப்பிட்டது. பால் கொழுக்கட்டையை நினச்சோன்னே ஆசையாக இருந்துச்சு, சரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி செஞ்சாச்சு வீட்டில். இந்த ஒன்றை மட்டும் அப்படி லைட்டாக அப்படி கையை வச்சு உடச்சோடனே உடஞ்சிருச்சு பாருங்கள். அதுக்கு தான் அந்த அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்த்துக்குவோம். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து இது பண்ணினேன். இந்த மாதிரி உடைக்கையில் அப்படி ரெண்டாக உடைக்கையில் உள்ளே வந்து வெள்ளையாக மாவாக இருக்கும்ல, அது மாதிரி தெரியாமல் இருக்கணும். அந்த வெந்த பதம் தெரியும் சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்கணும். இப்போ அது மாதிரி இருக்குது. அதனால இனி வந்து வெல்லத்தை சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு பீஸு கட்டியாக வேறு வந்துருச்சு. இப்போ வெல்லம் போட்டதுனால அதை ஒரு கிண்டி கிண்டி விடுவோம். கொஞ்சம் நேரம் கரையட்டும் வெல்லம். வெல்லம் போட்டோடனே கலர் வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், வெல்லத்தோட அதுவும். இப்போ பார்க்க வந்து அது என்னமோ வந்து தண்ணிக்குள்ளே கிடக்கிற மாதிரி தான் இருக்கே ஒழிஞ்சு ரொம்ப வந்து கலராலாம் தெரியலை பாருங்கள். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். அது அந்த கொதிச்சு இது பண்ணதுக்கப்புறம் அந்த முறையெல்லாம் அடங்கினோன்னே நான் திருகி வச்சுருக்க தேங்காய் பூ அரை மூடியையும் இதில் சேர்த்து விட்ருவோம்.
தேங்காய் பூ, அந்த பாசிப்பருப்பு சோ வந்து எல்லாம் சேர்ந்து வேகும் பாருங்கள். ஏலக்காயும் சேர்த்தோன்னே வெல்லத்துக்கு அதுக்கும் வாசம் நல்லாயிருக்கும். அந்த பாலை எடுத்து குடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பால் கொழுக்கட்டையில் உள்ள பால் குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தனியாலாம் பால்னால் தேங்காய் பால்லாம் நான் அரைச்சி ஊற்றலை, வேறு இதெல்லாம் அது ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க, அதே மாதிரியே தான் செஞ்சுருக்கேன். இப்போ ஏலக்காய் தூளும் தேவையான அளவு நல்லா போட்டு விட்ருவோம். நல்லா ஒரு நாலு ஏலக்காய் அளவு இருக்கும் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்குள்ள தூளும் எடுத்து போட்டு விட்ருக்கேன். இதையும் கிண்டி விட்டுற வேண்டியது தான். இப்போ இதை இந்த கொஞ்சம் நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு இது பண்ணோம்னா, இப்போ பார்க்க தண்ணியாக இருக்குல்ல, இறக்கி வச்சுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகவே வந்துடும். இந்த அளவு தண்ணியில் இறக்கி வச்சோம்னா தான் நம்ம சாப்பிடையில கரெக்டாக எடுத்து குடிக்கிற பதத்தில் இருக்கும். அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறி அப்படி எடுத்து ஸ்பூனில் சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இப்போ எல்லாமே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நான் வந்து மறுபடியும் அதில் ஏதாவது வெல்லம் சேர்ந்துருக்கா என்னென்னு, ஏதாவது கலர் மாறி இருக்கான்னு இது பண்ணிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு உடச்சேன். அதில் வந்து லைட்டாக தான் இறங்கி இருந்துச்சு. ஏன்னா நேரம் ஆக ஆக தான் அந்த கொழுக்கட்டையில் வந்து நல்லா சாரும் அந்த இனிப்பு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு கொழுக்கட்டை அப்படியே ஜூமில் கொண்டு போகையிலேயே சட்டியோட அரை சட்டி வச்சுட்டு இன்னைக்கு அப்படியே அந்த பால் கொழுக்கட்டை மிதக்கையிலேயே திரும்பவும் செஞ்சு சாப்பிடணும் போல் தோணுது.
சூப்பராங்க. இந்த பால் கொழுக்கட்டையில் இந்த பால் இருக்குல்ல, இதுதான் என்ன டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. யார் யாருக்கு பால் கொழுக்கட்டை பிடிக்குமோ பிடிச்சவங்களாம் லைக் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.